போதை என்றால் என்ன? போதைக்கான இலக்கணம் என்ன அப்படின்னா, நமது கட்டுப்பாட்டை நாம் இழக்கச் செய்கிற ஒரு ஒரு பொருள், உணவு, ஒரு திரவம். மது என்ன பண்ணுது? நமது கட்டுப்பாட்டை, இப்போ நாம் நடக்கிறோம் நிற்கிறோம்னாலே நமக்கு நம்மளால் வந்து கட்டுப்படுத்தி தான் நம்ம நிற்கிறோம், சும்மா நிற்கலை. நாம் நடக்கிறோம், ஒரு வேலையை செய்கிறோம், கவனிக்கிறோம், திரும்புகிறோம் அப்படின்னா அந்த உத்தரவுகளுக்கு இந்த உடல் கட்டுப்படுகிறது. விழுந்துடாமல் பேலன்ஸ் பண்ணி நாம் நிற்கிறோம். அது நமது நமது மூளை நமது உடலை கட்டுப்படுத்துகிறது. அந்த கட்டுப்படுத்துகிற திறன் மூளைக்கு இல்லாமல் போகும்போது அது நிற்காது, நிற்கவே முடியாது, அதால் விழுந்துடும், இந்த உடம்பு விழுந்துடும். அப்போ அதைத்தான் வந்து இந்த போதைப் பொருள் என்ன பண்ணுது? இந்த மூளையை கட்டுப்படுத்துகிற திறனை இழக்க செய்கிறது. அதைத்தான் நம்ம போதைங்கிறோம். கட்டுப்படுத்தும் போது தான், மூளையோட கட்டுப்பாட்டுக்குள்ளே நம்ம இருக்கும்போது தான் இது நல்லது, இது கெட்டது, இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு குற்றங்கள் எதுவும் செய்யக்கூடாது, பிறருக்கு இடையூறு செய்யக்கூடாது, இதெல்லாம் இந்த கட்டுப்படுத்துகிற திறன் தான் வந்து நம்மளை செய்ய வைக்குது. பிறருக்கு இடையூறு செய்யாமல் வாழ வைப்பது என்பது ஒரு கட்டுப்படுத்துகிற திறன். அதன் மூலம் தான் அது சாத்தியம். மூளை அதை கட்டுப்படுத்துகிறது. இது ஆபத்து, இதெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லி நம்ம கை கால்களெல்லாம் அது கட்டுப்படுத்துது. நேர் வழியில் போ, குறுக்கு வழியில் போகாத. அப்போ அந்த கட்டுப்பாட்டை இழக்கச் செய்கிற, உனக்கு கட்டுப்பாடே இருக்காது, என்ன வேணாலும் நீ பண்ணுவ, எதையெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் நீ செய்வ. அதை அந்த அதை செய்ய வைப்பதற்கு எதையெல்லாம் செய்யக்கூடாதோ அதையெல்லாம் செய்ய வைக்கிற அந்த கட்டுப்பாட்டை இழக்கச் செய்கிற ஒரு உணவு தான் போதை உணவு. அந்த பொருள் தான் போதை பொருள். இப்போ கஞ்சா, மதுபானம், புகைப்பிடித்தல், சிகரெட்டு, இதெல்லாம் என்ன பண்ணுது? அப்புறம் அபின், நிறைய போதைப் பொருள்லாம் இருக்குது. அந்த போதைப் பொருள்லாம் உனது கட்டுப்பாட்டை, நீ உன் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்க முடியாது. அதை நீ சாப்பிட்டேன்னா எதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நீ கட்டுப்பாடுகளை வச்சுருக்கியோ அதெல்லாம் நீ செய்ய ஆரம்பிச்சிருவ. அந்த கட்டுப்பாடு நிற்கவே முடியாது உன்னால். உட்காந்துருவ, இல்லை விழுந்துருவ, அல்லது தவறான வழியிலெல்லாம் நீ போவ. அப்படிப்பட்ட அந்த கட்டுப்பாட்டை இழந்த நிலைக்கு தான் போதைன்னு நம்ம சொல்கிறோம். அந்த போதையை தரக்கூடியது, அந்த கட்டுப்பாடுகளை இழக்க செய்கிற ஒரு பொருள் தான் போதை பொருள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால் போதை ஏன் வந்து தவறு, ஏன் சரி தவறு, அதை ஏன் நம்ம ஏற்றுக்க மாட்டேன்றோம், ஏன் அதை நம்ம வந்து பயன்படுத்தலாமே? ஏன்னா செய்யக்கூடாத வேலைகளெல்லாம் செய்ய வச்சிரும். செய்யக்கூடாது, இதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறது ஒரு கட்டுப்பாடு. சில வேலைகளை செய்யக்கூடாது, சில வேலைகளை செய்யணும். இதெல்லாம் நம்ம கட்டுப்பாடு. கட்டுப்பாடு மூலமாக தான் அது சாத்தியம். அப்போ அதையெல்லாம் அது தகர்த்துரும். எதெல்லாம் செய்யக்கூடாது, அந்த கட்டுப்பாடு இல்லாமல் போகும்போது செய்யக்கூடாத வேலையெல்லாம் நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம், குற்றங்களை செய்ய ஆரம்பிச்சிருவோம், பிறருக்கு இடையூறு செய்ய ஆரம்பிச்சிருவோம். அது நமக்கே அழிவை ஏற்படுத்தும். பிறருக்கு இடையூறு செஞ்சால் அவங்க நம்மளை அடிப்பாங்க, அழிச்சிருவாங்க. அப்போ நமக்கு அழிவு வந்துடும். போதை என்பது நம்மை அழிவை நோக்கி அழைத்து செல்லும். பேசக்கூடாத வார்த்தைகளை பேச வைக்கும், செய்யக்கூடாத செயல்களை செய்ய வைக்கும்.
அந்த மாதிரி கடைசியில் நமக்கு அழிவு வந்து சேரும். அழிவின் வழியில் நாம் இன்றைக்கி அழிவின் வழியில் செல்லாமல் ஆக்கப்பூர்வமான வழியில் செல்லுகிற செல்வதற்கு என்ன தேவை? கட்டுப்பாடு தேவை. அந்த கட்டுப்படுத்துகிற திறன் இல்லைன்னா நம்ம அழிவின் வழியில் செல்ல ஆரம்பித்து விடுவோம். அப்போ அந்த மாதிரி கட்டுப்படுத்துகிற திறனை இழக்கச் செய்து அழிவின் வழியில் அழைத்து செல்லக்கூடிய அந்த ஒரு உணர்வு தான் போதை. அந்த ஒரு நிலை தான் போதை. அதை தருகிற பொருளை தான் நம்ம போதை பொருள், அதைத்தான் நாம் தடை செய்ய வேண்டும். அது மாதிரி உணவுகள்லேயும் போதை உணவு இருக்குது. போதை உணவு எது? உணவு இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை என்பது ஒரு போதை உணவு. அதை சாப்பிட்டிங்கன்னா இந்த இன்றைக்கி உலகத்தில் எவ்வளோ குற்றங்கள் நடக்குது. லஞ்சம், ஊழல், ஆடம்பரம், பேராசை, அடிமைத்தனம், பாலியல் வன்முறைகள், திருட்டு, கொலை, கொள்ளை, ஏகப்பட்ட குற்றங்கள் நடக்குது. ஏற்றத்தாழ்வுகள், பாரபட்சம், பணக்காரன் ஏழை, இப்படிப்பட்ட ஒரு இது எல்லாமே குற்றங்கள் தான். இந்த குற்றங்களுக்கு அத்தனைக்கும் காரணம் கட்டுப்பாடு இல்லை. மனிதர்களுக்கு ஒரு கட்டுப்பாடு இல்லை. ஒரு சமத்துவமாக வாழணும், நம்மளை போல் மற்றவங்க வாழணும், மற்றவங்கள போல் நாம் வாழணும், இந்த ஏற்றத்தாழ்வுகளை விரும்பவே கூடாது அப்படிங்கிற அந்த கட்டுப்பாட்டை இது இல்லாமல் பண்ணிடுது. எப்படியெல்லாம் வாழக்கூடாதோ அப்படியெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நாம் நாடோடிகளாக வாழ்ந்துகிட்ருக்கோம். நிலையாக ஒரு இடத்துல வாழணும், அதுக்கு கட்டுப்பாடு தேவை. ஆனால் இவங்களால் நிலையாக ஒரு இடத்துல இருக்க முடியல, நாடோடிகளாக போய்கிட்டே இருக்காங்க. அப்போ அதுக்கு என்ன காரணம்? அந்த கட்டுப்பாடு என்பது இல்லை. நிலையாக ஒரு இடத்தில் வாழ்வதற்கான கட்டுப்பாடு என்பது இல்லை. காரணம் அதுக்கு என்ன காரணம்? அந்த உணவு தான் காரணம். நீ உணவு உனக்கு அளவுக்கு அதிகமான வலிமையை தருது, உனது உணர்ச்சிகளை பெரிதாக மாற்றுகிறது. இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை உனக்கு என்ன பண்ணுதுன்னா அளவுக்கு அதிகமான வலிமையை தருது. உனது கோபத்தை, பயத்தை, ஆசையை பெரிதாக மாற்றுகிறது. பழி உணர்ச்சியை பெருசாக மாற்றி போரிட வைக்குது. சண்டைகளை பெருசாக மாற்றுது. அப்போ தான் ஆயுதங்களை வச்சு சண்டை போடுறான். ஆசைகளை பேராசையாக மாற்றுது. பெருசாக குடிசையில் வாழணுங்கிறது ஒரு இயல்பான ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இயற்கையான ஆசை, ஆரோக்கியமான ஆசை. ஆனால் எனக்கு பங்களா வேணும், பல பேரை எனக்கு அடிமையாக இருக்கணும், என் காருக்கு கதவை திறந்து விடணும், என் வீட்டு வேலையை செய்யணும், சமைக்கணும் அப்படிங்கிற ஆசைலாம் இந்த உணவுனால் தான் வருது. அந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமையை சாப்பிடும்போது ஆசைகள் பெரிதாக மாறிவிடுகிறது. கோபம் பெருசாகுது, காமம் பெருசாகுது. காமம் பெருசாகும்போது விபச்சாரம், அப்புறம் பாலியல் வன்முறைகள் எல்லாமே வருது. அது காரணம் இந்த அந்த அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற அரிசி, கேழ்வரகு, கோதுமை அடிமைப்படுத்துகிற இந்த உணவுகள் தான் காரணம். இது அடிமைப்படுத்தக்கூடியது. அடிமைப்படுத்துகிற எல்லா உணவுமே நமது கோபத்தை எல்லாமே பெருசாக மாற்றிடும். அது வன்முறைகளுக்கு காரணமாக இருக்குது. கட்டுப்பாட்டை இழக்க செய்கிறது போதை உணவு. இது போதை உணவு, அளவுக்கு அதிகமான வலிமை என்கிற அந்த போதை, அதுக்கு அடிமை அடிமைப்படுத்து அடிமைப்படுத்துறது தான். போதையோட தன்மையை அதுக்கு அடிமைப்படுத்துறது தான். அடிமைப்படுத்துகிற உணவுகள் அது எல்லாமே போதை தான். அதுபோல் போதையிலையும் வந்து ஏற்றுக்கொள்ள முடிந்த போதை, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு போதை இருக்குது.
ஏற்றுக்கொள்கிற போதைங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத போதைங்கிறது இப்போ டாஸ்மார்க்கில் கொடுக்குறாங்கல்ல, குவாட்ரு, பிராண்டி, விஸ்கி, இது உடம்புக்கு தீங்கு செய்கிற ஏற்றுக்கொள்ள முடியாத போதை. போதை என்பது நமக்கு தேவை, அதை நாமளே தயாரிச்சுக்கணும். நாமளே தயாரிச்சுக்கிற போதை இருக்குல்ல, வீட்டில் வந்து ஒயின் தயாரிக்கிறது, பழங்களை புளிக்க வைக்கிறது, அதுலேருந்து தயாரிக்கப்பட்ட உடலுக்கு தீங்கு செய்யாத போதை, மென்மையான போதையை தருகிறது. அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடிந்த போதை. இப்போ வந்து கல் குடித்தா உடம்பு நல்லதும்பாங்க, ஆனால் அது வந்து கடுமையான போதையை தரும், அதனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ கல் வந்து ஆண்கள் குடிக்கலாம், பெண்கள் குடிக்கலாமா? குடிச்சிட்டு ம மட்டையாக கிடப்பாங்க, அப்போ பெண்களுக்கு அது பாதுகாப்பு இல்லாமல் போயிடும்ல. அதனால் வன்மையான போதையை தருகிற எதுவாக இருந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்கூடாது. கல்லாக இருந்தாலும் சரி, அது வன்மையான போதையை தரும், கடுமையான போதையை தரும். அதனால் அது வந்து ஆணுக்கும் சரி, ஆணும் குடிச்சிட்டு எங்கேயா மலர்ந்து கிடப்பான், பாம்பு கிம்பு வரும், ரோட்டில் வயல்வெளியில் படுத்து கிடப்பான், பாம்பு அவன் மேலே ஏறி போய் கடிச்சிரும். பெண்கள் படுத்து கிடப்பாங்க, பெண்கள் அதை குடிச்சிட்டு எங்கேயாவது விழுந்து கிடந்தாங்கன்னா அப்போ அந்த பெண்களுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம்ல, ஒரு ஆண்களால் பாலியல் வன்முறைகள் நடக்கலாம்ல. அப்போ அப்படிப்பட்ட வன்மையான போதையை நம்ம ஏற்றுக்க முடியாது. மென்மையான போதை தான் ஏற்றுக்கொள்ள முடிந்த ஒரு போதை. அதனால் போதையை அப்போ அந்த போதை உடம்புக்கு நல்லதும் தரணும், நோயும் தரக்கூடாது. நோய் தரக்கூடாது, வன்மையான போதையை தரக்கூடாது, மென்மையான போதையை தர வேண்டும். ஆரோக்கியத்தை தருகிற ஒரு மதுபானம் அதை நாமளே தயாரிக்கணும், இன்னொருத்தர் தயாரிக்கக்கூடாது. அப்போ தான் அதில் வந்து நம்பகத்தன்மை இருக்கும். எளிதான ஒரு போதையாக இருக்கணும். அதை உருவாக்குறது ரொம்ப ஈஸி. பழங்களை புளிக்க வைக்கிறோம், ஏதோ பண்ணுறோம், நாலு நாள் கழித்து எடுத்து பார்த்தா அது ஒரு போதை அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அது அது குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட்லாம், யார் வேணாலும் சாப்பிட்லாம், உடம்புக்கு நல்லது அப்படிங்கிற ஒரு மதிப்பீடு அந்த போதைக்கு தேவை. அதான் ஏற்றுக்கொள்ள முடிந்த ஒரு போதை. அது மாதிரி சிகரெட்டெல்லாம் வந்து நிக்கோட்டின் கலந்துருக்கு, கண்டிப்பாக அதை ஏற்றுக்க முடியாது. அது உங்களுடைய கட்டுப்பாட்டை இழக்க செய்கிறது. கட்டுப்பாட்டை இழந்து நீங்கள் ஒரு கோபமாக டென்ஷனாக மாறிடுவீங்க, என்ன பேசணுங்கிறதே தெரியாது, தாழ்வு மனப்பான்மை வரும். உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே நீங்கள் இல்லை அப்படிங்கும்போது உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வரும், அப்போ இழிவு மனப்பான்மை வரும். அது சிகரெட்னால வரும், நிக்கோட்டின் கலந்த புகைப்பிடி. அது இல்லாமல் இப்போ மூலி குளிருது, மூலிகை சிகரெட் உனக்கு குடிக்கணும்னு ஆசை இருக்கா, மூலிகை சிகரெட், மூலிகைகளால் கலந்து உடம்புக்கு நன்மை செய்கிற ஒரு புகைப்பிடிக்கிறப்போ அது ஒன்றை அடிமைப்படுத்தாது. இப்போ சிகரெட்லாம் உன்னை குடிக்கணும்னு அடிமைப்படுத்தும், ஆனால் அது அப்படி உனக்கு அடிமைப்படுத்தாது, உனக்கு கெட்டதும் செய்யாது. அப்போ அதுக்கு அப்படிப்பட்ட புகைப்பிடிக்கிற பொருட்கள் பயன்படுத்தலாம், தப்பு இல்லை.